துருவங்களாக இருந்த உத்தவ், ராஜ் தாக்கரே
ஒரே மேடையில் பங்கேற்றிருக்கின்றனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார்.
ஜீவபாரதி, வணக்கம். முழு விவரங்கள்.
குறிப்பிட்ட மகாராஷ்டிரா மாநிலத்தில் மூன்றாவது மொழியாக, கட்டாய மொழியாக இந்தி வந்து அமல்படுத்துறதுக்கான ஒரு அரசாணையை தற்போதைய பாஜக தலைமையிலான அரசாங்கம் அந்த ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கு கடுமையான எதிர்ப்பு வந்து கிளம்பியிருந்துச்சு. இதில் தமிழ்நாட்டை போலவே ம மகாராஷ்டிராலையும் வந்து ஒரு மாநில கட்சியாக வந்து தொடர்ச்சியாக உத்தவ் தாக்கரே மற்றும் ராஜ் தாக்கரே ஆகியோருடைய கட்சிகள் வந்து இருக்கு. சிவசேனாங்கிற கட்சி இருந்துச்சு. ராஜ் தாக்கரே வந்து அதில் அந்த கட்சியிலிருந்து பிரிந்து கிட்டத்தட்ட பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகாக ஒரு கட்சியை தொடர்ந்து தொடர்ச்சியாக நடத்திட்டு வந்திருந்தாரு. இந்த பிரச்சனையின் தொடர்ச்சியாக இருவரும் இந்த இந்தி கட்டாயம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கடுமையாக எதிர்த்து அறிக்கை வாயிலாகவும் போராட்டங்களை வந்து முன்னெடுத்திருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக பாஜக அரசு
அந்த முக்கியமான அறிவிப்பிலிருந்து பின்வாங்கியிருந்தாங்க. அதை கொண்டாடக்கூடிய வகையில் தற்போது இந்த நிகழ்ச்சியானதை வந்து கட்டமைச்சிருக்காங்க. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் இருவரும் வந்து இருபது ஆண்டுகளுக்கு பிறகாக ஒரே மேடையில் வந்து தோன்றியிருந்தாங்க. அதில் குறிப்பிட்ட இருவரும் வந்து தங்களுடைய உணர்வுகளை வந்து பிரதிபலிக்கக்கூடிய வகை வகையாக பேசியிருந்தாங்க. தொடர்ந்து ராஜ் தாக்கரே பேசும்போது, நாங்கள் இருவரும் பிரிந்த அந்த காலகட்டங்கள்ல எங்களை இணைப்பதற்காக தங்களுடைய தந்தையான தாக்கரே வந்து பல்வேறு முயற்சிகளை வந்து முன்னெடுத்தாலும் கூட அந்த முயற்சிகள் வந்து பெரிய அளவுல கை கொடுக்கல. ஆனா இந்த மராத்தாக்காக நாங்கள் வந்து மீண்டும் வந்து ஒன்றிணைஞ்சிருக்கோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதே போல ஹிந்தி பேசாத மாநிலங்கள் வந்து மிக முக்கியமான வளர்ச்சியை வந்து பெற்றிருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஹிந்தி பேசாத மாநிலங்கள்ல வந்து மீண்டும் ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஏன் தொடர்ச்சியாக பாஜக செஞ்சுட்டு வருது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாரு. அதே போல உத்தவ் தாக்கரே வந்து இந்த மராத்தா மீடியம்ல தான் வந்து படிச்சிருந்தாரு. அவர் வந்து எஜுகேஷன் மினிஸ்டரா இருந்திருந்தாரு. குறிப்பிட்ட பட்னாவிஸினுடைய அந்த ஆட்சி காலகட்டங்கள் இருந்தார். பட்னாவிஸ் வந்து இங்கிலீஷ் மீடியத்துல வந்து பேசியிருந்தாரு. அவரும் வந்து முதலமைச்சராக இருக்காரு. ஸோ எந்த பள்ளிகளில் என்ன மீடியம் படிச்சிருக்கிறது வந்து முக்கியம் இல்லை, நம்மளுடைய மொழி சார்ந்த விஷயங்களை வந்து எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் அப்படிங்கிறது தான் ஒரு மிக முக்கியமானதா இருக்கு அப்படின்னு சொல்லி ராஜ் தாக்கரே தன்னுடைய உரையில வந்து குறிப்பிட்டிருந்தாரு. எங்கள் இருவருக்கும் வந்து இருவருக்கிடையே தொடர்ச்சியான அந்த பிரிவுகளை வந்து முன்னெடுத்துட்டு போயிருந்த பலரும் வந்து பல்வேறு முயற்சிகளை வந்து முன்னெடுத்திருந்தாங்க. ஆனா தற்போது அது எல்லாமும் அடுத்த கட்டத்தை தாண்டி நாங்கள்
இருவரும் வந்து தற்போது ஒரே மேடையில் வந்து தற்போது ஏறி இருக்கும் அப்படிங்கிற அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனை போயிட்டு இருந்த அதே காலகட்டங்கள்ல குறிப்பிட்டு அமித்ஷா அவர்கள் பங்கேற்ற ஒரு நிகழ்ச்சியில், புனேயில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து ஜெய் குஜராத்தி அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்லோகனை வந்து சிவசேனா கட்சியினுடைய தற்போதைய தலைவராக கூடிய முன்னாள் முதலமைச்சர் குறி குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. அதுவும் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக வந்து வெடிச்சிருந்துச்சு. அதையும் அதையும் வந்து கண்டித்து கடுமையான ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்ச்சியில வந்து இரண்டு தலைவர்களும் வந்து ஷிண்டேவை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்கள். இருவரும் ஒரே மேடையில் வந்து தோன்றியிருப்பது இந்த அரசியல் களத்தில், மராட்டிய அரசியல் களத்தில் ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இது அடுத்தடுத்த கட்டங்கள்ல அரசியல் ரீதியாக எப்படி எடுத்துட்டு போக போறாங்க அப்படிங்கிறதா மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி. முக்கிய செய்தி, கிருஷ்ணா ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். நடிகர் கிருஷ்ணா ஜாமீன் கோரி
சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார்.